உலக தமிழ் சொந்தங்களே, open talk Tamil YouTube சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ உலக தமிழர் மாநாடு வியட்நாம் நாட்டில் நடைபெற்றதுங்க. இந்த மாநாட்டிற்கு உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து உலக அளவில் தமிழர்கள், பல்துறை அறிஞர்கள் என பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டாங்க. அவங்க ஒவ்வொரு தலைப்பில் ஆற்றின உரையை தான் ஒவ்வொன்றாக தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலாநந்தர் தமிழ் மொழிக்கு ஆற்றிய பணிகள் குறித்து இலங்கை மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த தமிழ் சங்கத்தின் ஆலோசகரும் வர்த்தக சங்கத்தின் தலைவருமான தேசபந்து செல்வராஜா அவர்கள் ஆற்றிய உரையின் காணொலியை தாங்க பார்க்க போகிறோம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து வந்த அறிஞர்களினுடைய உரை தொடர்ந்து பதிவேற்றம் செய்ய உள்ளோம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
தேசபந்து செல்வராஜ் அவர்கள், செல்வராஜா, தலைவர் வர்த்தக சங்கம் மட்டக்களப்பு மற்றும் ஆலோசகர் மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கம் அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்த வருகிறார். முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலாநந்தர் தமிழ் மொழிக்கு ஆற்றிய பணிகளை பற்றி ஒரு 2-3 நிமிடங்களிலே உரை நிகழ்த்திருக்கிறார். ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐயா அவர்களுக்கு தமிழ் மாநாட்டின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. வரக்கூடியவர்கள் நேரத்தின் அருமை கருதி 2 அல்லது 3 நிமிடங்களில் தங்கள் உரையை நிறைவு செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறோம். வரக்கூடிய அறிஞர் பெருமக்கள் மணிக்கணக்கில் பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் தான் என்றாலும் கூட 5 மணிக்கு மேல் எங்களுக்கு நிகழ்ச்சி நடத்த இயலாது. 5 மணிக்கு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக 2 அல்லது 3 மணிக்கு நிமிடங்களிலே தங்கள் பேச்சினை சுருக்கமாக முடித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் பணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மட்டக்களப்பில் தமிழ்ச்சங்கத்தின் ஆலோசகராகவும் மட்டக்களப்பு வர்த்தக சம்மேளனத்தின் தலைவராகவும் வந்திருக்கின்றேன். இது இலங்கையிலே இருக்கின்றது. எனக்கு தரப்பட்ட நிமிடம் 3 நிமிடங்கள். இந்த 3 நிமிடத்துக்குள் பேச வேண்டும். இங்கு பேசியவர்கள் வணிகர்கள் வணிகத்தின் மூலம் மொழியை, தமிழ் மொழியை பரப்பினார்கள். அதற்கு உறுதுணையாக இருந்து தமிழ் மொழி வளர்ந்த வரலாறு இருக்கிறது என்று கூறினார்கள். உண்மையிலே மட்டக்களப்பிலே தமிழ் சங்கம் 15 வணிகர்கள் மூலம் கட்டியெழுப்பப்பட்டு அது மிகவும் பிரயோசனமும் தமிழ் மொழிக்கு ஆற்றக்கூடிய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறது என்பதை இவ்விடத்திலே வியட்நாமிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் எடுத்துக்கொண்ட விடயம் சுவாமி முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தரின் தமிழ் மொழிக்கு ஆற்றிய பணி. அவர் ஒரு மொழியியல் விஞ்ஞானியாக, அறிவியல் மேதையாக, ஆன்மீக முனிவராக, ஆற்றல் மிகு பேராசிரியராக.